அனைவருக்கும் வணக்கம். ஆராசக்தி. ஆராசக்தி என்றால் என்ன? இது ஒரு நபரை சுற்றி ஊகிக்கப்படும் மென்மையான ஆற்றல் புலத்தை குறிக்கிறது. ஆரா ஒரு நபரின் உடல், உணர்ச்சிகள், மனநிலை மற்றும் சுற்றியுள்ள சூழ்நிலைகளால் பாதிக்கப்படும் ஒரு ஆற்றல் புலமாக கருதப்படுகிறது. இந்த ஆரா பற்றிய கருத்து ஆன்மீகம் மற்றும் மாற்று மருத்துவ நடைமுறைகளில் பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. ஒரு நபரின் நல்வாழ்வுக்கான அறிகுறிகளை வழங்குவதாக நம்பப்படுகிறது. ஆராக்கள் வெவ்வேறு வண்ணங்களை கொண்டிருக்கலாம் என்றும் அவை ஒரு நபரின் குணாதிசயங்கள் மற்றும் ஆரோக்கியத்தை பற்றிய தகவல்களை வழங்கக்கூடும் என்றும் நம்பப்படுகிறது. வேதங்கள் போன்ற பண்டைய மருத்துவ முறைகள் ஆரா ஏழு அடுக்குகளில் வெளிப்படுத்தப்படுவதாக நம்புகின்றன. ஒவ்வொன்றும் உடல், மன, ஆன்மீக மற்றும் உணர்ச்சி ஆகிய ஆரோக்கியத்தின் வெவ்வேறு கூறுகளுடன் தொடர்புபடுகின்றன. ஆரா சக்தியின் முக்கியத்துவம். ஆரா ஒரு நபரின் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பிரதிபலிக்கிறது என்று நம்பப்படுகிறது. ஒரு நபரின் வலுவான ஆரா ஒரு நபரின் நல்ல ஆரோக்கியத்தையும், ஒரு பலவீனமான ஆரா பிரச்சனைகள் அல்லது நோய்க்கான அறிகுறியாகவும் கருதப்படுகிறது. ஆன்மீக வளர்ச்சி. ஆரா ஆன்மீக வளர்ச்சியின் ஒரு பகுதியாகவும் கருதப்படுகிறது. ஒவ்வொரு ஆரா சுத்திகரிக்கப்பட்டு பலப்படுத்தப்படும் போது அவர்களின் ஆன்மீக பயணத்தில் முன்னேற்றம் ஏற்படும் என்றும் நம்பப்படுகிறது. ஆரா ஒருவரின் சுய விழிப்புணர்வை அதிகரிக்கவும், தங்கள் எண்ணங்கள் மற்றும் உணர்ச்சிகளை நன்கு புரிந்து கொள்ளவும். ஆரா சக்தி பலவீனமடைவதற்கான முக்கிய காரணங்கள் மன அழுத்தம், மோசமான வாழ்க்கை முறை, எதிர்மறை எண்ணங்கள், நோய்கள் மற்றும் உடல்நல பிரச்சனைகள், சுற்றுச்சூழல் மாசுபாடு மற்றும் ஆன்மீக ரீதியாக வலுவிழப்பது போன்ற மன அழுத்தம் மற்றும் பதட்டம் ஒருவரின் ஆரா சக்தியை பலவீனமாக்கும். மோசமான வாழ்க்கை முறை, போதிய தூக்கம் இல்லாமை, தவறான உணவு பழக்கங்கள் மற்றும் உடற்பயிற்சி இல்லாமை போன்ற வாழ்க்கை முறை காரணிகளும் ஆரா சக்தியை பாதிக்கும். எதிர்மறை எண்ணங்கள் மற்றும் உணர்ச்சிகள், குறிப்பாக பயம், கோபம் மற்றும் வெறுப்பு போன்றவை ஆரா சக்தியை பலவீனம். நாள்பட்ட நோய்கள் மற்றும் உடல்நல பிரச்சனைகள் ஆரா சக்தியை பலவீனப்படுத்தும். சுற்றுச்சூழல் மாசுபாடு, குறிப்பாக ரசாயனங்கள் மற்றும் கதிர்வீச்சு போன்றவைகள் ஆரா சக்தியை பாதி. தியானம் போன்ற ஆன்மீக பயிற்சிகளை செய்யாதது அல்லது ஆன்மீக ரீதியாக ஈடுபடாதது ஆரா சக்தியை பலவீனமாக்கும். ஆரா சக்தியை வலுப்படுத்த மன அழுத்தம் மற்றும் எதிர்மறை எண்ணங்களை குறைக்கவும், ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றவும், தியானம் மற்றும் yoga போன்ற ஆன்மீக பயிற்சிகளை செய்யவும் பரிந்துரைக்கப்படுகிறது.
ஆரா சக்தியை அதிகரிக்க நீங்கள் பல வழிகளை பின்பற்றலாம். உடற்பயிற்சி, தியானம், ஆரோக்கியமான உணவு மற்றும் நேர்மறை எண்ணங்கள் ஆரா சக்தியை அதிகரிக்க உதவும். ஆரா சக்தியை அதிகரிக்க சில வழிகள் உள்ளன. தியானம். தியானம் செய்வது மனதையும் உடலையும் அமைதிப்படுத்தி ஆரா சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. தினமும் சிறிது நேர் சிறிது நேரம் தியானம் செய்ய முயற்சி செய்யுங்கள். யோகாசனங்கள் செய்வதன் மூலம் உடலில் உள்ள ஆற்றல் மையங்களை சீராக இயங்கச் செய்து ஆரா சக்தியை அதிகரிக்கலாம். உடற்பயிற்சி. வழக்கமான உடற்பயிற்சிகள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதன் மூலம் ஆரா சக்தியை அதிகரிக்க உதவுகின்றன. உங்களுக்கு பிடித்தமான உடற்பயிற்சி உடற்பயிற்சியை செய்யுங்கள். ஆரோக்கியமான உணவு. சத்தான மற்றும் சமச்சீரான உணவுகளை உட்கொள்வது உடலுக்கு தேவையான ஆற்றலை அளித்து ஆரா சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. நேர்மறை எண்ணங்கள். நேர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்வது எதிர்மறை எண்ணங்களை அகற்றி ஆரா சக்தியை அதிகரிக்க உதவும். எப்போதும் மகிழ்ச்சியாகவும் நம்பிக்கையுடனும் இருக்க முயற்சி செய்யுங்கள். சூழலை சுத் சுத்தமாக வைத்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டை சுற்றி சுத்தமாகவும் அமைதியாகவும் வைத்து கொள்ளுங்கள். இது உங்கள் ஆரா சக்தியை அதிகரிக்க உதவும். மேலும் கோயில்கள், இயற்கை எழில் சூழ்ந்த இடங்கள் போன்ற சக்தி வாய்ந்த இடங்களில் நேரத்தை செலவிடுவது ஆரா சக்தியை அதிகரிக்க உதவும் என்று நம்பப்படுகிறது. இந்த வழிமுறைகளை பின்பற்றி உங்கள் ஆராவை பலப்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் நேர்மறை மாற்றங்களை ஏற்படுத்துங்கள். நன்றி.